குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லக்கூடிய இந்த கிழங்கு அற்புத மருத்துவ பலன்களை கொண்டது. இது 99% பேர்த்துக்கு ஒத்துக்கும். குடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், குடலில் புண்ணு இருக்குது, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றீங்க, தேவையில்லாத ஃபுட்டை சாப்பிட்றீங்க, நேரம் தவறி சாப்பிடக்கூடிய நேரங்களில் நமக்கு இறைச்சியெல்லாம் இரவு நேரத்தில் சாப்பிட்டிங்கன்னா செரிமானம் ஆகாது. நார்மல் வெஜ்ஜு உணவே நம்ம வந்து எந்த நேரத்தில் எவ்வளோ சாப்பிட்றது தெரியாமல் சாப்பிடும் பொழுது அந்த கழிவுகள் குடலில் தங்கி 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 இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு சாப்பிடும் பொழுது உங்கள் குடலில் இருக்க கெட்ட உணவுகளை, கெட்ட தன்மைகளை, நச்சு பொருட்களை வெளியேற்றக்கூடிய அருமையான அருமையான மருத்துவ குணம் கொண்டது இந்த குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. ஒரு சிலருக்கு, நான் உட்பட சிலருக்கு இது சாப்பிடும் பொழுது அல்சர் வந்ததுன்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். இது ரொம்ப மிராக்கலான விஷயந்தான். ஏன்னா குடலில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய இதே கிழங்கு தான் நிறைய பேர்களுக்கு இது ஒத்துக்காமையும் இருக்குது. இதெல்லாம் வந்து சயின்ஸால் கூட சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு மிராக்கலாக ஒரு கர்ம வழி தொடர்புன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நல்லது செய்யக்கூடிய பண்பு, புண்ணை ஆற்றக்கூடிய பண்பு உள்ளது, சாப்பிட்றவங்களுக்கு புண்ணும் வரும் அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு கர்மா பாருங்கள். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஆனால் எனக்கு சேராது. இப்போ இந்த மரவள்ளி கிழங்குல ஒரு ரோஸ்ட்டு செய்யலாம், ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். என்னோடய கணவர் கூட சொல்லுவார், என்ன உனக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு, குடல் புண்ணை ஆற்றக்கூடியது, ஆனால் இது உனக்கு சேரலையேன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுவார். இந்த மனித வாழ்க்கையவே நான் அப்படி தான் பார்க்குறேன், கர்மா அப்படி.
கிழங்கு தோசை ரொம்ப நல்லா இருக்குது. இது ரொம்ப நம்ம பழைய பாரம்பரிய உணவு தான். பிகினர்ஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள்.
கிழங்குகளோட மேல் தோலை எடுத்துட்டு உங்களுக்கு எப்படி சீவணுமோ அப்படி சீவிக்கிங்க. துருவலாகவும் சீவிக்கலாம், இப்படியும் சீவிக்கலாம். இதை அரைச்ச மாவு 1 கப்பு இருந்ததுன்னா இட்லி மாவு 1 கப்பு, ரெண்டும் சரிக்கு சரியாக போடும்போது அருமையாக ரோஸ்ட்டாக வரும். கிழங்கு மாவு கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா ரோஸ்ட்டாக வராது, கொஞ்சம் ஊத்தாப்பம் போல், கல் தோசை போல் அப்படி ஊற்றிக்கணும். ஆனால் இந்த மாவை வந்து குறைச்சிட வேண்டாம், குச்சி கிழங்கு மாவு அப்போ தான் ஒரு ஸ்வீட்னஸ் தெரியும் ரோஸ்ட்டில். இப்போ நம்ம இட்லி மாவை கலந்துக்கிறோம். இதை 1 மணி நேரம் ஊற விட்டுறோம், கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இது தக்காளி சட்னிக்கு. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சிம்மில் வச்சுருக்கோம். 2 பேடிகை மிளகாய், 2 வரமிளகாய், 1 பல் பூண்டு, நல்ல மெரூன் ஷேடு வர வரையிலும் வறுக்கிறோம்.
அதை எடுத்து வச்சிட்றோம். இப்போ 2 வெங்காயம் அப்படின்னா 2 கைப்பிடி வெங்காயத்தை போட்டு நல்லா 80% குக் ஆனோடனே வெங்காயம் எந்த சைஸில் எடுத்தோமோ அதே அளவு 2 சைஸ் தக்காளி போட்டு நல்லா வர வரன்னு பெரட்டி கொடுத்து 5-6 கருவேப்பிலை போட்டு ஆற வச்சு அந்த பருப்புகளோடு கலந்து நைஸ் விழுதாக அரைச்சிட்டோம். இதில் தாளிதம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிதம் பண்ணிக்கிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த தோசைக்குன்னு இல்லை, மற்ற எந்த தோசைக்குமே இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கல்லை அப்படி தெளித்து பார்க்குறோம், தண்ணியை சுர்ருன்னு சத்தம் கேட்குது. அதுதான் பதம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கல் நல்லா காஞ்சிருக்கணும். நடுவில் எப்பயும் நம்ம நார்மல் தோசை போல் நடுவில் விட்டு நல்லா இழுத்து விடுறோம். நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் போட்டு திருப்பி போட தேவையில்லை. மூடி வச்சிட்டோம்னா ஒரு 3லேருந்து 3.5 நிமிஷத்தில் நல்லா பட்டு போல் வெந்து வந்துடும். இரும்பு கல்லாக இருந்ததுன்னா கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஏன்னா இரும்பு கல் வந்து டேஸ்ட்டு அலாதியாக இருக்கும் தோசைக்கு. கொஞ்சம் அப்படி எடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் அப்படி வரலன்னா அப்படி கொஞ்சம் அந்த 2 கைப்பிடியை வச்சு சுற்றி விட்டிங்கன்னா ஆப்போசிட்டில், அதுக்காக தான் நான் இதை காமிக்கிறேன். நல்லா அருமையான இந்த ரோஸ்ட்டு குச்சிக்கிழங்கு மரவள்ளி கிழங்கு ரோஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் நமக்கு இட்லி மாவு மட்டும் இருந்துட்டால் போதும். இதை நம்ம தனியாகவும் செய்யலாம். அதுக்கான அளவுகள் ப்ராசஸ் எல்லாம் அதிகம். இட்லி மாவு இருந்தால் இதை செய்யலாம். இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் ரொம்ப கரகரன்னு அருமையாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு உடச்சி சட்னியில் துவைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். குழந்தைகள், பெரியவங்க எல்லாத்துக்குமே இதனுடைய அந்த லைட்டான ஸ்வீட்னஸ், அந்த தக்காளி கார சட்னி அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.